ஒவ்வொரு காலத்திலும் பெண்கள் தங்களின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கும் பெரும் பாறைகளை போராடி தகர்த்தே வெற்றியை வசமாக்கி இருக்கிறார்கள். வரலாறு நெடுகிலும் இலக்கியத்தின் இருள் பக்கங்களிலும் கூட இதற்கான சான்றுகள் கொட்டி கிடக்கின்றன. சாதனை பெண்களின் வாழ்வை உற்று பார்த்தால் தெரியும். அவர்களுக்கு குடும்பம், உறவுகள், பொது சமூகம் மற்றும் அறிவு சமூகம் செய்த அநியாயங்களும் அத்துமீறல்களும் முன்னேற்றத்தின் படிகளின் ஒவ்வொரு நிலையிலும் முட்டுக்கட்டைகளை போட்டு முடக்க பார்க்கிறது. ஓயாமல் போராடி தடைகளை தகர்த்து வீறுநடை போட்டிருக்கிறார்கள் பெண்கள். வாழ்வில் எதிர்வரும் சின்ன சின்ன சவால்களுக்கே தடுமாறி முயற்சியை விட்டுவிடுபவர்களுக்கு மத்தியில் அயராது போராடி தங்களின் இலக்குகளில் வென்று வாழும் இந்த பெண்கள் ஒவ்வொருவரும் நம் வாழ்விற்கான தன்னம்பிக்கை டானிக். இன்று நாம் தொழில்நுட்பத்தின் கரங்களில் தவழ்வதால் ஒவ்வொரு நாள் காலையிலும் வாட்ஸ்அப் அல்லது பேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களில் பகிரப்படும் தன்னம்பிக்கை மேற்கோள்களை மற்றவர்களுக்கு பகிர்ந்து சமூக கடமை ஆற்றுகிறோம். இவற்றால் ஏதும் பயன் இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். மாறாக நிஜ மனிதர்களாக நம்மை சுற்றி வாழ்கிறவர்கள், நாம் வாழும் காலத்தில் வாழ்கிறவர்கள் நிகழ்த்தி இருக்கும் சாதனைகள், கடந்து வந்த சோதனைகள், அவற்றை அவர்கள் எதிர்கொள்ளும் ஆற்றல், இனம் கடந்து, மொழி கடந்து, நாடு கடந்து இருந்தாலும் எங்கெங்கு காணினும் பெண்மையின் தன்னம்பிக்கையே என்ற பாரதியின் வாக்கிற்கு ஏற்ப பெண்களை பற்றி பார்ப்போமா? Welcome to Varma studio. நான் உங்கள் தோழர் எஸ் tamilselvi. உங்களின் தொடர்ந்த ஆதரவுக்கு நன்றி. அதையும் தாண்டி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவில் நாம் முதலில் பார்க்க இருக்கும் தலைப்பு பறக்கும் பூ. ஒடுக்கப்படுகிறவர்கள் போராட்டக்காரர்களாக மாறும்போது சமுதாயத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்பதை உணர்த்திய அலிசியா மொன்டானோ அவர்களை பற்றி பார்ப்போமா? ஃப்ளையிங் ஃப்ளவர் என்று சொன்னால் தடகள விளையாட்டுகளில் தெரியாதவர் இருக்க முடியாது. தலையில் மிகப்பெரிய டெய்சி பூவை சூடிக்கொண்டு அசுர வேகத்தில் ஓடுவதால் அலிசியாவுக்கு இந்த பெயர். அமெரிக்காவை சேர்ந்தவர் இவர். பல்வேறு தடகள பிரிவுகளில் தேசிய சர்வதேச சாதனைகளை செய்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூனில் கலிபோர்னியாவில் நடைபெற்ற தடகள போட்டியில் கலந்து கொண்டார். ஏழு மாத கர்ப்பிணியான அலிசியா யாரும் இதுவரை செய்திராத ஒரு துணிச்சலான செயலை செய்தார். அந்த செயலை கண்டு அரங்கமே எழுந்து நின்று கைத்தட்டி மரியாதை செய்தது. தலையில் பூவையும் வயிற்றில் குழந்தையையும் சுமந்து கொண்டு ஓட ஆரம்பித்தார் அலிசியா. பார்வையாளர்களுக்கு பதற்றம் அதிகரித்தது. அலிசியாவால் பதக்கம் பெற முடியவில்லை. ஆனால் முழுமையாக ஓடி முடித்திருந்தார். அந்த போட்டியில் பதக்கம் பெற்றவர்களை விட அலிசியாவுக்கு புகழும் பாராட்டுகளும் குவிந்தன. வயிற்றில் குழந்தையுடன் ஓடியதை எல்லோரும் சாதனையாக நினைக்கிறார்கள். நான் அப்படி நினைக்கவில்லை. கர்ப்பமாக இருந்த போதும் வழக்கமாக நான் செய்யும் உடற்பயிற்சிகளை செய்தேன். எல்லா வேலைகளையும் செய்தேன். அதே போலதான் தடகள போட்டிகளிலும் கலந்து கொண்டேன். இதன் மூலம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே நான் வலியுறுத்த விரும்பினேன். எல்லோரும் உடற்பயிற்சி செய்யுங்கள். கர்ப்பமாக இருக்கும் போதும் மருத்துவர்களின் ஆலோசனைப்படி உடற்பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். உடற்பயிற்சியால் நானும் ஆரோக்கியமாக இருந்தேன், என் குழந்தையும் ஆரோக்கியமாக இருந்தது.
தைரியமும் தன்னம்பிக்கையும் கொஞ்சம் கவனமும் இருந்தால் கர்ப்ப காலத்திலும் எல்லா வேலைகளையும் செய்ய முடியும் என்பதை நிரூபித்திருக்கிறேன் என்கின்றார் அலிசியா. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பயிற்சி எடுத்துக்கொண்டிருந்த போது பாதங்களில் கடுமையான வலி. அலிசியாவால் நிற்கக்கூட முடியவில்லை. ஓராண்டு வரை அவரால் எந்த போட்டியிலும் பங்கேற்க முடியவில்லை. ஆனாலும் அவர் முடங்கி போய்விடவில்லை. சக்கர நாற்காலியில் அமர்ந்து கொண்டு போட்டிகளையும் பயிற்சிகளையும் கவனித்தார். விரைவில் எனக்கு சிறகுகள் முளைக்கும், அப்போது நீண்ட தூரத்துக்கு பறந்து செல்வேன் என்று தனக்குள் அடிக்கடி சொல்லிக் கொண்டார். தன்னுடைய தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலும் மீண்டு வந்தார் அலிசியா. அதற்கு பிறகு ஐந்து முறை தேசிய சாம்பியன் பட்டங்களை வென்றார். ஒலிம்பிக் போட்டியிலும் பங்கேற்றார். அமெரிக்காவின் மிக வேகமாக ஓடக்கூடிய பெண் என்ற பெயரையும் பெற்றார். இருபத்தி எட்டு வயது அலிசியாவுக்கு ஆரோக்கியமான லிட்டில் ஃப்ளையிங் ஃப்ளவர் பிறந்தார். ஓராண்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் மீண்டும் விளையாட்டுக்கு திரும்பினார் அலிசியா. எட்நூறு மீட்டர் சோதனை ஓட்டங்களின் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று பெய்ஜிங்கில் நடந்த உலக தடகள சாம்பியன்ஷிப் போட்டிக்கு தகுதி பெற்றார். ஓட்டப்பந்தய வீராங்கனையான அலிசியா எழுத்தாளரானார். பெண் விளையாட்டு வீராங்கனைகளுக்கான ஓர் அமைப்பை ஆரம்பித்து நடத்தி வருகிறார். பொதுவாக வீராங்கனைகள் தாய்மை அடையும் போது ஸ்பான்சர்கள் கிடைக்க மாட்டார்கள். இதனால் பலரும் மன அழுத்தத்துக்கு உள்ளாவார்கள். பெரும்பாலும் விளையாட்டை கைவிட்டு விடுவார்கள். தாய்மை அடையும் வீராங்கனைகளுக்கு அவர்களின் கனவுகளை விட்டுக் கொடுக்காமல் விளையாட்டை தொடர வைப்பதுதான் இந்த அமைப்பின் நோக்கம். நான் ஏன் போராட்டக்காரராக மாறினேன் என்று பலரும் கேட்கிறார்கள். போராட்டம் என்பது எனக்கு இயல்பானது. நான் ஒரு பெண், அதிலும் ஆப்பிரிக்க அமெரிக்க பெண், ஆப்பிரிக்க அமெரிக்க தாய். நான் பல விஷயங்களுக்காக போராட வேண்டிய சூழல் இருக்கிறது. இந்த போராட்டங்களை எனக்கு மட்டுமான போராட்டங்களாக நான் மாற்றிக்கொள்ளாமல் எதிர்கால தலைமுறையினருக்கான போராட்டங்களாக மாற்றிக்கொண்டேன். ஒடுக்கப்படுகிறவர்கள் போராட்டக்காரர்களாக மாறும்போது மிகப்பெரிய மாற்றத்தை சமுதாயத்தில் கொண்டு வர முடியும் என்று நம்புகின்றேன் என்கின்றார் அலிசியா. அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, பதினாறு கிலோமீட்டர் நடந்தால்தான் ஒரு குடம் தண்ணீர். ஆப்பிரிக்காவில் தண்ணீருக்காகவும் விறகுக்காகவும் பெண்களின் தொண்ணூறு சதவீத உழைப்பு செலவிடப்படுகிறது. ஆப்பிரிக்க பெண்கள் ஒவ்வொரு ஆண்டும் நாலாயிரம் கோடி மணி நேரத்தை தண்ணீர் எடுத்து வருவதற்காகவே நடந்து கழிக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெண் சாதனையாளர் சியாபதோ சானோவை பற்றி பார்ப்போமா? ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பாரிஸில் ஒரு மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. ஐம்பத்தி நாலாயிரம் பேர் கலந்து கொண்ட இந்த போட்டியில் வெற்றி பெற்றவரை விட அதில் கலந்து கொண்ட ஒருவர் உலகின் கவனத்தை ஈர்த்தார். காரணம், எல்லோரும் சும்மா ஓடும்போது இவர் மட்டும் தலையில் இருபது லிட்டர் தண்ணீரை சுமந்து கொண்டு ஓடியதுதான். ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான காம்பியாவில் இருந்து வந்திருந்தார் சியாபதோ சானோ. ஆப்பிரிக்காவில் ஒவ்வொரு பெண்ணும் ஒரு குடம் நீருக்காக தினசரி இந்த தூரத்தை கடக்கிறார். அந்த தூரத்தை குறைக்க எங்களுக்கு உதவுங்கள் என்ற எழுதப்பட்ட அட்டையை நெஞ்சிலும் தண்ணீரை தலையிலும் சுமந்து கொண்டு ஓடினார். காம்பியா முழுவதும் தண்ணீர் பற்றாக்குறை மோசமாக நிலவியது. அசுத்தமான கிணற்று தண்ணீருக்கே பல கிலோமீட்டர் தூரம் நடக்க வேண்டும். குடிக்க, குளிக்க, சமைக்க, துவைக்க தோட்ட செடிகளுக்கு நீர்விட என சகலத்துக்கும் நடையாக நடக்க வேண்டும். ஒரு குடம் தண்ணீருக்கு பதினாறு கிலோமீட்டர் தூரம் போய் வர வேண்டும். ஒரு நாளைக்கு மூன்று முறை இப்படி தண்ணீர் எடுத்து வர வேண்டும். தண்ணீருக்காக ஒவ்வொரு பெண்ணும் தினசரி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரம் நடக்க வேண்டிய மோசமான சூழ்நிலை அங்கே நிலவியது. சியாபாதோவின் கிராமத்தில் முன்னூறு பேர் வசிக்கிறார்கள். ஐந்து வயதில் தண்ணீர் எடுக்க புறப்பட்ட சியாபதோ இன்று வரை தன் நடையை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். அதிகாலையிலிருந்து மாலை வரை தண்ணீர் எடுப்பதே பெரிய வேலை. இதில் ஒழுங்கான சாலை வசதிகளும் இருக்காது. சுட்டெரிக்கும் வெயிலில் உடலும் மனமும் துவண்டுவிடும். வெயில் காலத்திலோ நிலைமை இன்னும் பயங்கரம். கிணறு வற்றிவிடும். கிணற்றுக்குள் இறங்கி ஆழமாக தோண்ட வேண்டும். சிறிது சிறிதாக ஊறும் நீரை குடத்துக்குள் சேகரிப்பதற்குள் விடிந்துவிடும். இன்னொரு குடம் நீர் எடுக்க வேண்டும் என்றால் மீண்டும் கிணற்றை தோண்டி நீர் ஊற்று வரும் வரை பொறுமை காக்க வேண்டும். மழைக்காலத்தில் ஊறும் தண்ணீர் அசுத்தமாக இருக்கும். அசுத்தமான நீரை பருகுவதால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியே இருப்பதில்லை. பல பெண்கள் அடிக்கடி நோயால் விழுந்து விடுகிறார்கள். அருகில் மருத்துவமனைகள் கூட கிடையாது. அதனால் நோய் குணமாவதும் மிகவும் கடினம். ஊட்டச்சத்து இல்லாத பெண்கள் இப்படி தண்ணீருக்காக நடையாக நடக்கும்போது அடிக்கடி கர்ப்பமே கலைந்து விடுகிறது. அதையும் மீறி பிறக்கும் குழந்தைகளுக்கு போதிய தாய்ப்பால் கொடுக்க முடியாது. தாய் நன்றாக சாப்பிட்டு நிறைய தண்ணீர் அருந்தினால்தான் போதுமான தாய்ப்பால் சுரக்கும். அதனால் பிறக்கும் குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி என்பது பூஜ்ஜியமாகவே இருக்கிறது. ஆறு மாதங்களுக்குள் குழந்தைகள் மரணத்தை சந்திக்கும் கொடூரமான சூழலும் நிலவுகிறது. நாங்கள் சொகுசான வாழ்க்கையை கேட்கவில்லை. எங்களுக்கு வேண்டியது எல்லாம் சுத்தமான தண்ணீரும் நடக்கும் தொலைவும் குறைய வேண்டும் என்பதுதான். கிணற்றில் இருந்து தண்ணீர் எடுக்காமல் ஆழ்துளை குழாய்கள் மூலம் நீர் எடுக்க வேண்டும். நிலையான நீர் ஆதாரத்திற்கு வழி செய்ய வேண்டும். அளவுக்கு அதிகமான நிலத்தடி நீரை சுரண்ட தேவையில்லை. நாங்கள் வாழ்வதற்கு உரிய தண்ணீரை கொடுத்தால் போதும். கிணறுகளில் பெரும்பாலானவை சிதைந்து வரும் நிலையில் இருக்கின்றன. காம்பியா முழுவதும் முன்னூறு தண்ணீர் குழாய்களாவது தேவைப்படும். அதற்கு எங்களுக்கு உலக நாடுகளின் உதவி தேவைப்படுகிறது. அதற்காகவே பாரிஸ் மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்டேன் என்றார் சியாபதோ. காம்பியாவில் ஆழ்துளை குழாய்களை பதிக்கும் பணியில் சில தொண்டு நிறுவனங்கள் ஈடுபட்டு வருகின்றன. அப்படி ஒரு தொண்டு நிறுவனத்தின் முயற்சியில் முதல் முறையாக வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார் சியாபதோ. என்னை போலவே என் குழந்தைகளும் தண்ணீருக்காக அலைகிறார்கள். அவர்களுடைய நாற்பது வயதிலாவது என் நிலைமை ஏற்படக்கூடாது. காம்பியாவில் வசிக்கும் ஒவ்வொரு குழந்தையின் நலனையும் கருத்தில் கொண்டே இந்த போட்டியில் பங்கேற்றேன். போட்டியில் வெற்றி பெறுவது என்பது என் நோக்கமல்ல. மாரத்தான் தொலைவு எங்களுக்கு சர்வசாதாரணம்தான். போட்டிக்காக ஓடும் தூரத்தை நாங்கள் தினசரி கடந்து வருகிறோம் என்பதை வெளிப்படுத்தி உலக நாடுகளின் கவனத்தை ஈர்க்கவே இதில் பங்கேற்றேன் என்கின்றார் சியாபதோ. ஆப்பிரிக்காவில் தண்ணீருக்காகவும் விறகுக்காகவும் பெண்களின் தொண்ணூறு சதவீதம் உழைப்பு செலவிடப்படுகிறது. ஆப்பிரிக்க பெண்கள் ஒவ்வொரு ஆண்டும் நாலாயிரம் கோடி மணி நேரத்தை தண்ணீரை எடுத்து வருவதற்காகவே நடந்து கழிக்கிறார்கள்.
ஆப்பிரிக்க பெண்களின் துயரம் தீரும் நாளும் உலக மக்கள் அனைவருக்கும் பாதுகாப்பான குடிநீர் கிடைக்கும் நாளும் என்றைக்கு வரும்? பெண்களின் சாதனை வரலாற்றில் பல இன்னல்கள் நிகழ்வுகளை நாம் கேட்டிருக்கிறோம். அப்படி நாம் பார்த்த இந்த இரண்டு பெண்களின் வரலாறும் சற்று நமக்கு மனவலியை கொடுத்தாலும் அவர்களின் மன வலிமையை பார்க்கும்போது அதுவே வரலாறாக மாறுகிறது. அப்படிப்பட்ட சாதனை பெண்மணிகளும் அவர்களின் வரலாறும் நம் பதிவில் இனியும் தொடரும். நன்றி. நான் உங்கள் தோழர் எஸ் tamilselvi.